சக்தியே, மாயரூபிணியே, விஸ்வலங்காரணியே, ஜெகத்காரணியே, தயாபரியே, அண்டசராசரங்கள் எல்லாம் தாங்குகின்ற சிவகாளி தாயே, உன் பொற்பாதங்களை பக்தியோடு சரணடைந்து, மலர்பாதங்களை பக்தியோடு சரணடைந்து மனமுருகி வேண்டுகின்றேன் தாயே. காருண்ய கிருபா கடாட்ச காரணியாக, மந்திர ரூபிணியாக, தந்திர ரூபிணியாக, யந்திர ரூபிணியாக, சர்வ சக்தியாக ஐம்பத்தி ஒரு சக்தி பீடத்தில் ஆனந்த ரூபமாக அருள்பாலிக்கக்கூடிய தாயே, உன் கருணையும் அனுகிரகமும் சக்தியும் பவித்திரமும் பரிபூரணமாக இந்த சித்திரை அமாவாசையில் மனமுருகி வேண்டுகின்ற பாலகர்களுக்கு சகல சௌபாகியமும் தந்து ரட்சிக்க வேண்டும் தாயே. உன் கருணையும் அனுகிரகமின்றி ஓரணுவும் அசையாத தாயே. உன் அற்புதமான சக்தியும் கருணையும் துணையிருந்து ஜாதி மத வேறுபாடின்றி ஒரே தாய் ஒரே குலமாக உன் கருணையை வேண்டி அனுகிரகத்தை வேண்டி நீயே எங்களுக்கு இஷ்ட தெய்வம், நீயே எங்களுக்கு குலதெய்வம், நீயே எங்களுக்கு காவல் தெய்வம். உன்னை விட்டால் எங்களுக்கு வேறு துணை இல்லை. உன்னுடைய பாதார விந்தங்களை சரணடைந்திருக்கின்றோம் மாதா. உன் பவித்திரமான கருணையால் எங்களுடைய சகல பாவங்களையும் சகல கர்மங்களையும் சகல தோஷங்களையும் தீவினைகளையும் கண்திஷ்டிகளையும் போக்கி எங்கள் வாழ்க்கையை வளம் பொருந்தியதாக, நலம் பெற்றதாக, மகிழ்ச்சி நிறைந்ததாக, சௌபாகியம் நிறைந்ததாக, குடும்ப உறவுகளோடு கணவன் மனைவி பிள்ளைகள் என்ற பந்தத்தோடு நாங்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கு உன் பவித்திரமான ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தந்தருள் தாயே என்று மனமுருகி வேண்டுகின்ற பாலகர்களுக்கு அவர்கள் இதய சிம்மாசனத்தில் வீற்றிருந்து அனுகிரகம் தந்து ரட்சிக்க வேண்டும் மாதா. உன் கருணை மிகுந்த சக்தி ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இதயத்திலும் நிரம்பி அவர்களுடைய மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னேயம், சகசரநாமம் என்ற சக்திகள் முழுமையாக மலர்ந்து அவர்களை தொடர்கின்ற அனைத்து கர்மங்களும் பாவங்களும் தோஷங்களும் கங்கையில் கரைந்தோடும்படியாக செய்து அவர்களை பவித்திரப்படுத்தி அவர்கள் வாழ்க்கையை செழிமைப்படுத்தி எல்லா விதமான சுகபோகத்தோடு, எல்லா விதமான செல்வாக்கோடு, ஐஸ்வர்யத்தோடு, ஆரோக்கியத்தோடு, மன நிம்மதியோடு உன் பாலகர்களாக, உன் குழந்தைகளாக எல்லா விதமான சேமத்தோடு மகிழ்ச்சியோடு வாழ்வதற்குண்டான அனுகிரகத்தை தந்து ரட்சிக்க வேண்டுகின்றேன் தாயே. கருணையே வடிவான அன்னையே, புத்திர பாக்கியம் வேண்டுபவர்களுக்கு புத்திர பாக்கியத்தையும், திருமண வரம் கோரும் கன்னியருக்கு திருமண வரத்தையும், தொழில் வரத்தை கேட்கின்ற பாலகர்களுக்கு தொழில் வரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் தந்து குடும்ப ஒற்றுமை தந்து சகலவிதமான சேமத்தோடு பலத்தோடு யாரெல்லாம் மனமுருகி நல்வரங்கள் வேண்டுகின்றார்களோ அவர்களுக்கு சகலவிதமான நல்வரங்களையும் தந்து ரட்சிக்க வேண்டுகின்றேன் தாயே. உன் மலர்பாதங்களை மனமுருகி வேண்டி தொழுகின்றோம். கருணை கூர்ந்து இந்த பிரார்த்தனையை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நிறைவேற்றி அருள வேண்டும் அன்னையே, நிறைவேற்றி அருள வேண்டும் அம்மா. அந்த விசுவாசத்தை இந்த பிள்ளைகள் ஒரு நாளும் மறவாமல் வருகின்ற ஆடிப்பூரத்தில் உன் அவதார திருநாளில் பால்குடம் எடுக்கின்றோம், தீச்சட்டி எடுக்கின்றோம் என்று பக்திபூர்வமாக பிரார்த்தனை செய்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவர்கள் வாழ்க்கையில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தந்து எல்லா விதமான சேமத்தோடு அவர்கள் ஆடிப்பூரத்தில் மகிழ்ச்சியோடு வந்து பால்குடம் தீச்சட்டி எடுக்கும்படியான அருள் நிறைந்த சக்தியை தந்துவிட வேண்டுகின்றேன் தாயே.
கருணை செய்யுங்கள் மாதா, கருணை செய்யுங்கள். ஓம் காளியே சரணம், ஓம் நவபத்திரகாளியே சரணம், ஓம் சித்தஞ்சி அன்னையே சரணம், ஓம் காளியே சரணம்.